ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. Muthu என்னப்பா கிழிச்சான் அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, சௌந்தர்யா சொம்புகள் டிங்கி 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 டிங்கின்னு அடிச்சு கேட்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்துக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது தீபக் வந்து ராணவ் நோ don't vote அப்படின்றாங்க. அன்சிதா வந்து இவனை உள்ள விட்டே தப்பு, இவனுக்கு எப்படி ஓட்டு போடுவீங்கன்ற மாதிரி வன்மத்தை கக்கிட்டாங்க. நீங்கள் அவனுக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம், இந்த மாதிரி சொன்னாலே அவனுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ராணவுக்கு டாப் ஃபைவ்ல ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க பண்ணுற வேலைகளில் மூடிட்டு இவங்க வந்து கரெக்டாக கேம் ஆடாமல் ஒரு சேஃப் கேம் வந்து ஆடிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த அன்சிதாவும் தீபக்கும் அந்த மாதிரி விளையாண்டுருந்தாங்கன்னா கடைசி ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்க்குள்ளே ஈஸியாக போயிடுவான், பை பாய் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து வேஸ்ட்டு. அதாவது ஒருத்தனுடைய பங்களிப்பு சரியில்லை, குறைவு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி ஓட்டு வந்து போடக்கூடாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, அதை விட்டுட்டு கேவலமாக சொல்கிறாங்க. ஏன்னா ஜாக்லினும் முத்துவும் சொல்கிறத பார்த்து தீபக் அவர்களே கற்றுக்கோங்க, அன்சிதா அவர்களே கற்றுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா ஜாக்லின் சொல்கிறாங்க, அவன் ஒரு பொண்ணை முன்னாடி நிப்பாட்டிட்டு நின்று கேம் ஆடுறான், திடீர்னு அந்த பொண்ணு காணாம போயிடுறாங்க. அப்போ திருப்பி இன்னொரு பொண்ணு வேணும்ல, அதுக்கு ஒரு பொண்ணு எடுத்து நிப்பாட்டுறேன், திருப்பி கேம் ஆடுறான், இன்னொரு பொண்ணு போயிடுச்சு. அப்போ இந்த வாரம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சௌந்தர்யா. இந்த வட்டம் வெளியே போகிற சௌந்தர்யாவா இல்லை வீசாலா அப்படிங்கிறத பார்ப்போம். Super point Jacqueline. அடுத்து நம்ம முத்து. முத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவை எப்பட்றா கீழே விழுந்துட்டு அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் என்ன கிழிச்சிட்டானு இவனுக்கு மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க, மக்கள் ஏதாவது பார்த்து செஞ்சு விடுங்க, எஃபர்ட்டே போடாமல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி போட்டு அப்படியே ஹைலைட் பண்ணி விட்டான். இப்போ சௌந்தர்யாவோட சொம்புகள்லாம் டிங்கி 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 அடிக்குது. எது எப்படி அடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து என்ன கிழிச்சான், முத்து என்ன பண்ணான், வன்மம். முத்துக்கு ஆடியன்ஸ் தெரியவே இல்லை, ஆடியன்ஸ் சப்போர்ட் சௌந்தர்யாவுக்கு இருக்குது. முத்துக்கு வந்து ஃபேட் ஆகிடுச்சு அவனுடைய இது, அதனால் அவன் வந்து லைம் லைட் தேடுறதுக்கு சௌந்தர்யாவோட பேரை யூஸ் பண்ணுறான் அப்படின்னு என்னென்னமோ உருட்டுதுகள். அதாவது ஜாக்லின் கூட நீங்கள் சண்டைக்கு வாங்கடா முத்துக்கு, நான் கூட சில இடத்துல இறங்கி போயிடுறேன். ஏன்னா ஜாக்லின் ஒரு சில இடத்துல முத்து ஓவர் டேக் பண்ணியிருக்கு. ஆனால் சௌந்தர்யாலாம் வந்து முத்து ஓவர் டேக் பண்ணுறது, முத்துவை வந்து கிழிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னு வைங்க, அந்த சொம்பை டிங்கி டிங்கி அடிக்கிற சொம்பை வந்து பார்த்தீங்கன்னா டங்கு டங்குன்னு அடிச்சு விட்ருவேன். ஏன்னா ஒரு இளவு கான்ட்ரிபியூஷன் கூட இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணல. கேட்டால் ராவாக இருக்கா, ரியலாக இருக்கா? அடே ரியலாக இருக்க மூதேவி ஒன்றுமே பண்ணலையே இந்த வீட்டில். அதாவது ஏதாவது ஒன்று பண்ணாலும் பரவாயில்ல, இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க? இந்த வீட்டில் பங்களிப்பு எடுப்போம், மொதல் ஐம்பது நாள் எடுப்போம். மொதல் ஐம்பது நாள் முத்துக்குமரனோட பங்களிப்பு என்ன? முத்துக்குமரன் அப்படின்றவனை தூக்கிட்டீங்கன்னா பாய்ஸ் டீம் வந்து டிங்கி டக்கா டங்கு டக்கா தான். இதே இது முத் சௌந்தர்யாங்கிறத தூக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பது நாளில் ஒரு இம்பேக்ட்டுக்கும் கேம் கிடையாது. ஜாக்லின் நல்லா ஹேண்டில் பண்ணான், தர்ஷிகா பயங்கரமாக கொண்டு போனான் மொதல் நாலு வாரம். என்ன இருக்குது இதில்? முத்து தூக்குங்களேன், யார் இருக்கா, யாரா விளையாண்டா, முத்து என்ன கிழிச்சான்னு கேட்குறல்ல. மொதல் ஐம்பது நாள் என்ன புடுங்குனீங்க எல்லாருமே? நான் கேட்குறேன், ஒருத்தரும் புடுங்கல முத்து ஜாக்லின் தவிர. இந்த சைடு கேர்ள்ஸில் ஜாக்லின், பாய்ஸில் முத்து, இவங்களுடைய பிளே தான் கம்ப்ளீட்டாக இருந்தது. நடுவில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் மட்டும் அப்படி குலைச்சி கிடக்கும், மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு அவ்வளோதான். மற்றபடி என்ன பண்ணிட்டீங்க இந்த கேமுக்காக? பேச தெரியாது, ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்ல தெரியாது, சரியா? மக்கள்கிட்ட வந்து ஒரு கவர்றதுக்கு கேமில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவோங்கிறது கிடையாது, சரியா? இந்த பிஆர் உதவியுடன் இவ பண்ணுற சின்ன சின்ன விஷயம் கூட, முடி அப்படி கோதி போடுறா, சோஃபாவில் இருக்க அழுக்கு எடுக்கிறா, ஐயோ சமைக்கிறா, அவ வெங்காயத்தை கட் பண்ணுற அழகை பாரு, ஐயோ அவ பூண்டு உரிக்கிற ஸ்டைலை பாரு அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு ஆடியன்ஸ் வந்து பாட்டுனா, பா பரவாயில்ல பூண்டு நல்லா உரிக்கிறாயா, ஐயோ ஐயோ வெங்காயத்தை அதிர வைக்கிறா, ஆ சமைக்கிறா பாரு, கேஸ் எப்படி ஆன் பண்ணுறா பாரு, அப்படியே பற்ற வைக்கிறாயா லைட்டு வச்சு. இதை தவிர என்னடா புடுங்கினாவ சௌந்தர்யா? ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் கீழே கமெண்ட்டில் நான் சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு வந்து சவாலே விடுறேன். ஒரு மூணு கான்ட்ரிபியூஷன் இந்த கேமை சேஞ்ச் பண்ணுறதுக்கு, இல்லை இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றினது மூணு கான்ட்ரிபியூஷன் என்னன்னு சொல்லு. கீழே போட்டு போ, கீழே போட்டு போ. உனக்கு தைரியம் இருக்குல்ல? என்னென்ன பண்ண? நான் முத்துக்கு எவ்வளோ போட முடியும், ஜாக்லின் என்னால் எவ்வளோ போட முடியும், ஏன் ராணுவ கூட என்னால் போட முடியும், உங்களால் போட முடியுமா சௌந்தர்யாவுக்கு? சும்மா டிங்கி டிங்கி அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. முத்து வந்து அவன் நியா நியாயமாக ஒரு கேம் ஆடுறான், நியாயமான ஒரு புரிதல் மனசுலேருந்து அவன் சொல்கிறான், என்ன கிழிஸ்டடா நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்க தெரியுமா பிஆர் மூலமாக. அதாவது மக்களுக்கு கண்டிப்பாக சௌந்தர்யாவுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காது, சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. இந்த பிஆரோடைய இதை பார்த்து பார்த்து தான் ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இவ உண்மையிலேயே மாசோ, ஒருவேளை அழ அழகாக இருக்காளோ உண்மையிலேயே அப்படின்ற மாதிரி ஓட்டு போட்டவங்க எல்லாம். ஸோ எல்லாம் முழித்து கொள்ளுங்கள் மக்களே, நியாயமானவர்களுக்கு வாக்களியுங்கள், சரியா? டிங்கி டிங்கி அடிக்க அடிச்சுட்டு தான் இருப்பாங்க, டிங்கி டிங்கியை பார்த்து ஏமாறாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.